நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த Tarot கார்டு எப்படி பார்க்கறதுக்கு தமிழில் சொல்லித்தரேன். தமிழ் சித்திரச்சீட்டுங்க இந்த யூடியூப் சேனலை வச்சு நடத்துகிறேன். இது தவிர பார்த்தீங்கன்னா tamiltarotonline.comங்கிற வெப்சைட் வச்சு நடத்துகிறேன். ஸோ நம்ம வரிசையாக ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எருமை, விலங்குல எருமை, உணர்வுல நன்றியுணர்வு, எருமை நன்றியுணர்வுங்கிற சித்திர சீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த சீட்டு இன்னைக்கு என்ன செய்தி சொல்லுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இந்த எருமை நன்றியுணர்வு சித்திர சீட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த எருமை சித்திர சீட்டு மிகுதியையும் வளமையையும் குறிக்கிறது. பண்டைய காலங்களில் இது பூர்வீக அமெரிக்க பழங்குடியினருக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. எருமை அவர்களுக்கு பல ஆசீர்வாதங்களை வழங்கியது. இறைச்சி, தோல், எலும்புகள் மற்றும் பல என பல விஷயங்களை வழங்கியது. ஸோ நன்றியுடன் இருக்க வேண்டிய காரணங்கள், எருமைக்கு அவர்கள் நன்றியுடன் இருக்க வேண்டிய காரணங்கள் ஏகப்பட்டவை இருந்தன. இப்போது எருமை உங்களிடம் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே உள்ளதற்கு நீங்கள் நன்றியுடன் இருக்கிறீர்களா, அல்லது உங்களிடம் இல்லாத விஷயங்களிலும் இன்னும் செயல்படாத அம்சங்களிலும் கவனம் செலுத்துகிறீர்களா? தொடர்ந்து அதிருப்தியில் இருப்பது ஒரு மோசமான யுக்தியாகும். ஏனெனில் அது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தாது. உண்மையில் அது இன்னும் அதிக விரக்திக்கும் காரணமாகும். அதற்கு மாற்றாக நன்றியுணர்வு என்பது நாம் அடையக்கூடிய மிக உயர்ந்த அதிர்வுகளில் ஒன்று. நாம் அதை உணராவிட்டாலும் பிரபஞ்சம் எப்போதும் நீங்கள் கவனம் செலுத்துகிறதையே அதிகப்படுத்தும் என்ற கொள்கையின் கீழ் செயல்படுகிறது. நீங்கள் எதன் மீது கவனம் செலுத்துகிறீர்களோ அதே விஷயத்தை அதிகப்படுத்துவதுதான் பிரபஞ்சம் செயல்படும் முறையாகும். அதனால் நீங்கள் நன்றியுணர்வில் கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நன்றியுடன் இருக்க மேலும் பல விஷயங்கள் கிடைக்கும், தோன்றும், நிகழும். இது ஒரு நேர்மறையான வட்டத்தை உருவாக்கும். ஆசீர்வாதங்களை எண்ணும் பழக்கம் மேலும் ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்லவற்றை எண்ணுங்கள், நல்லவற்றை உணருங்கள், அதற்கு நன்றி செலுத்துங்கள். அது எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் புத்திசாலித்தனமான மற்றும் ஆக்கப்பூர்வமான முறையாகும். இன்றைய எருமை மற்றும் நன்றியுணர்வு சித்திரச்சீட்டின் செய்தி என்னவென்றால், உண்மையிலேயே நன்றியுடன் இருக்க நீங்கள் முடிவு செய்தால் பிரபஞ்சம் உங்களிடம் நன்றியுடன் இருக்க மேலும் பல நல்ல விஷயங்களை அனுப்பும். உங்களிடம் ஏற்கனவே உள்ள ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். இதுவே இன்று இந்த எருமை நன்றியுணர்வு சித்திரச்சீட்டு சொல்லும் செய்தியாகும். ஸோ நாளைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.